நான் ஒரு இந்து மதத்தை சேர்ந்தவன். முருகப்பெருமான் மேலே எனக்கு ஒரு பெரிய அன்பு இருக்குது. தமிழ் கடவுள் முருகனை பார்க்கறதுக்கு நிறைய பாத யாத்திரைகள் நடந்து போயிருக்கேன். ராமருடைய ராமாயணம், சிவபெருமானை கும்பிடுறதுன்னு நிறைய இந்து மத வழிபாடுகளை செஞ்சுட்டு வர்ற நான் என் எல்லா இந்து சகோதர சகோதரிகளையும் தயவு செஞ்சு இந்து மதம் என்ன சொல்லுதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க அப்படிங்கிற பெரிய வேண்டுகோளை வைக்கணும்னு விரும்புகிறேன். அன்பே சிவம், இதுதான் ஒட்டுமொத்த இந்து மதத்துடைய ஒரே ஒரு டேக்லைன். குஜராத்தில் நடந்த இந்த சம்பவம் பெரிய மன உளைச்சலுக்கு உள்ளாகுது. அகமதாபாத்தில் குஜராத் பல்கலைக்கழகத்தில் இருக்கிற இஸ்லாமிய மாணவர்கள், ஆப்கானிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், ஆப்பிரிக்காவில் இருக்கிற இஸ்லாமிய மாணவர்களை போய் அடிச்சிருக்கிறாங்க சில இந்து அமைப்பை சேர்ந்தவங்க. அதுவும் எந்த நேரத்தில் தெரியுமா? சனிக்கிழமை நைட்டு தொழுகை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது. இதை எந்த இந்து மதம் சொல்லிக் கொடுக்குது? இந்து மதத்துடைய எந்த இடத்துல அல்லது எந்த மத குரு அல்லது எந்த எந்த ஆகம விதி இதை சொல்லிக் கொடுக்குது? அவங்கள போய் எல்லாரும் அடிச்சிருக்காங்க, பைக்குகளை தாக்கியிருக்காங்க, கல்லை வீசி எரிஞ்சிருக்கிறாங்க. ரெண்டு வெளிநாட்டு இஸ்லாமிய மாணவர்கள் மருத்துவமனையில் அனுமதி அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்கள அடிக்கும் போதும் அவங்கள தொந்தரவு பண்ணும் போதும் இந்த இந்து அமைப்பை சேர்ந்தவங்க பயன்படுத்தின வார்த்தைகள் ஜெய் ஸ்ரீராம். இது ஸ்ரீராமர் கேட்டா ஒத்துக்குருவாரா? அனுமன் ஒத்துக்குருவாரா? சிவன் ஒத்துக்குருவாரா? யாருமே ஒத்துக்க மாட்டாங்களே. அந்த மாணவர்கள் பேசும்போது சொல்றாங்க, கத்தி எடுத்துட்டு வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லலைன்னா உன்னை குத்திடுவேன்னு எங்களை மிரட்டுறாங்கன்னு அந்த மாணவர் சொல்றாரு. என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? என்ன நடந்துகிட்டு இருக்கு இந்தியாவில்? சிஏஏ, சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், இது வந்து இஸ்லாமிய நாடுகளில் இருக்கிற சிறுபான்மையினரை பாதுகாக்கிறோம், மதத்தால் துன்புறுத்தப்படுகிற வெளிநாட்டில் இருக்கிற இஸ்லாமியர் அல்லாத மதத்தை பாதுகாக்கிறோம்னு இந்த தேசம் சொல்லுது. இந்த நாட்டுக்குள்ள சிறுபான்மையினராக இருக்கிற இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுறாங்களே, அவங்கள பாதுகாக்கிறதுக்கு என்ன சட்டம் வச்சிருக்கிறோம்? அவங்கள காப்பாத்துறதுக்கு என்ன வழிமுறை இருக்கு இங்கே? அவங்கள என்ன செஞ்சு காப்பாற்ற போறீங்க? அந்த மாணவர்கள் சொல்றாங்க, வெளிநாட்டில இருந்து உங்க நாட்டில் வந்து தங்கி படிக்கிறதுக்கு எங்களுக்கு பயமா இருக்குன்னு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய கொடுமை! குஜராத் பல்கலைக்கழகம் அது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு, நாங்கள் கவனிச்சுக்கிட்டே இருக்கோம். கவனிச்சுக்கிட்டே இருந்து என்ன புண்ணியம்? இது வரைக்கும் யார் மேலேயும் வழக்கு பதிவு பண்ணலை, யாரும் அரெஸ்ட் பண்ணப்படலை. இது ஒரு இது ஒரு மனித உரிமை மீறல் இல்லையா? இந்தியா வந்து எல்லாருக்குமான நாடு, யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு இந்தியா சொன்னது ஐநா சபை எடுத்து ஒட்டி வச்சிருக்கானே. இப்போ வெக்கமா இல்லை நமக்கு? ஒரு ஒரு எந்த தொந்தரவும் செய்யாத ஒரு மதத்தை மட்டும் பின்பற்றுகிறான்ங்கிற ஒரே காரணத்துக்காக வெளிநாட்டில இருந்து நம்பி நம்ம நாட்டில் வந்து படிக்கிற ஒருத்தனை தொழுக நேரத்துல தொந்தரவு பண்ணி ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னா இந்து மதத்துல இது பாவ கணக்குல சேருமா புண்ணிய கணக்குல சேருமான்னு நீங்க யோசிச்சுக்கோங்க. இது இந்தியாவின் வாசல்ல, இந்தியாவின் எல்லையில Muslims are not allowed here அப்படின்னு ஒரு போர்டு போடணுங்கிறத விரும்புறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. எந்த கட்சியையும் நான் குறிப்பிட விரும்பல, எந்த அரசியலையும் நான் பேச விரும்பல. சாதாரண மனித நேயத்தை பத்தி கேள்வி எழுப்பணும்னு நான் விரும்புறேன். மனித நேயம் எங்க போச்சு? இந்தியா ஒரு இந்தியாவோட இறையாண்மை செத்துக்கிட்டு இருக்கா இல்லையா?
எல்லாரையும் வரவேற்கணும், எல்லாரையும் சமமாக பார்க்கணுங்கிறது தானே இந்தியாவுடைய அடிப்படை கொள்கை. எல்லாருமே அன்பு செலுத்தணுங்கிறது தானே இந்து மதத்துடைய நோக்கம். அப்ப நீ அன்பு செலுத்துறதுன்னா உன் கடவுளை ஒருத்தன் கும்பிட்டானா அவனை மட்டும் தான் நீ அன்பு செலுத்துவியா? மற்ற மேல நீ அன்பு செலுத்த மாட்டியா? ராமன் எல்லார் மேலேயும் அன்பு செலுத்தினாரு, குகன் மேல் அன்பு செலுத்தினாரு, அனுமன் மேல அன்பு செலுத்தினாரு, எல்லார் மேலேயும் அன்பு செலுத்தினார். எதிராளியா இருந்த கும்பகர்ணனுடைய தம்பிகள் மேல அன்பு செலுத்தினாரு, எல்லார் மேலேயும் அன்பு செலுத்தினார். அப்படிப்பட்ட ராமனுடைய நாமத்தை உச்சரிக்கிற நம்ம சம்பந்தம் இல்லாம யாரோ ஒருத்தரை வெறுக்கிறதுங்கிறது எந்த விதத்துல நியாயம்ங்கிற ஒரு பெரிய மனவலி பிடிச்சி தொத்தி நிக்குது நெஞ்சுக்குள்ள. என்ன ஒரு வெக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு அவர் கேட்கிறார். இது அவர் மட்டும் வெக்கப்பட வேண்டிய விஷயம் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியர்களும் வெக்கப்பட வேண்டிய விஷயம். அவர் கேட்கிறாரு, உங்க உங்களுடைய ஸ்லோகன்ஸ் இருக்குல்ல, நீங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்றீங்களே, அது ஒரு இஸ்லாமியன் தொழுகும் போது அவன் காதுக்குள்ள தான் போய் சொல்லுவியான்னு கேட்கிறார். எவ்வளவு நியாயமான கேள்வி பாருங்களேன். ஒரு இஸ்லாமியன் தொழுகும் போது அவன் காதுக்குள்ள தான் போய் சொல்லுவீங்களா? உங்களுக்கு சொல்றதுக்கு வேற நேரமே இல்லையான்னு கேட்கிறார். அவரு ஒரு ஒரு இஸ்லாமியனை பார்த்ததுமே உங்களுக்கு வருகிற இந்த ஒரு எல்லையற்ற வெறுப்பு இருக்குல்ல, அது ஏன் வருதுன்னு கேட்கிறார். எனக்குமே புரியல. ஒருவேளை இதை செஞ்ச அந்த இருபத்தஞ்சு பேர் கொண்ட கும்பல் இருக்கிறாங்கல்ல, ஒரு யூனிவர்சிட்டியில சனிக்கிழமை சாயங்காலம் தொழுதுட்டு இருக்கும்போது இங்கேருந்து போய் கல்லை விட்டு எரிஞ்சு அவங்களுடைய பைக்கெல்லாம் உடச்சி நொறுக்கி அதுல ரெண்டு இளைஞர்களை மருத்துவமனைக்கு அனுமதிக்க வேண்டிய சூழலுக்கு உள்ளாக்கின அந்த இருபத்தஞ்சு பேர் கொண்ட கும்பல் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு பதில் தெரியுமா ஏன் அதை செய்யறாங்கன்னு? தெரியல. இது இப்படி ஒரு கொடுமையை நிகழ்த்துறதுங்கிறது ஒரு தீவிரவாதம் இல்லையான்னு ஒரு கேள்வி எழுப்புறார். நூறு சதவீதம் உண்மை. அவரே கேட்கிறார், அமித்ஷா அவர்களையும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் டேக் பண்ணி, இது உங்களுடைய சொந்த மாநிலம், இதை பத்தி நீங்க கருத்து சொல்லுவீங்களான்னு கேட்கிறார். இதுதான் ரொம்ப வேதனையா இருக்கு. ஒரு பாரத பிரதமர் அந்த நாட்டில் ஒரு அநீதி நடக்கும்போது, மணிப்பூர் மாதிரியான ஒரு மாநிலத்தில் ஒரு பெரிய ஒரு பெரிய சோகம் நடக்கும்போது அது நேரில் போய் பார்த்து அந்த மக்களை கட்டி அணைச்சி அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறதெல்லாம் அப்புறம் அதை பத்தின ஒரு கருத்து சொல்லாம இருக்குல்ல, அமைதி காக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது ரொம்ப கொடுமையான விஷயமா இருக்கு. யார் அமைதி காக்கணும், யார் அமைதி காக்க கூடாதுங்கிற ஒரு அடிப்படை இருக்குல்ல, அதை ஒரு பாரத பிரதமர், நான் அவரை பார்த்து வியக்கிறேன். எப்படி ஒரு சாதாரண ஒரு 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 டீ கடை வச்சிருந்த ஒருத்தராக இருந்த ஒரு எளிய குடும்பத்தில் நான் பார்த்து வியக்கிற ஒருத்தராக இருக்கிற நரேந்திர மோடி அவர்கள் ஒரு சாதாரண எளிய குடும்பத்திலேருந்து இன்னைக்கு ஒரு நாட்டின் பிரதமராக, இந்த டிஃபன் பாக்ஸ் இருக்குல்ல, அதில் வந்து கங்கு இருக்குல்ல, அடுப்பு கங்கு, அதை போட்டு தன்னுடைய சட்டையை அயன் பண்ணி நீட்டாக பள்ளிக்கூடத்துக்கு போகணும்னு நினச்ச ஒரு எளிய மாணவன் இன்னைக்கு இவ்வளவு பெரிய உடைகளை அணிஞ்சு உலகம் முழுவதும் போய் இந்தியாவை இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணுற ஒரு நபர் தன் நாட்டுக்குள்ள நடக்கிற ஒரு அநீதி பற்றி ஏன் குரல் கொடுக்க மாட்டார் அப்படிங்கிற வேதனையும் கேள்வியும் எனக்குள்ள பயங்கரமா எழுது. கடைசியா அவர் வெளியுறவுத்துறை அமைச்சரை டேக் பண்ணி இந்த கேள்வி கேட்கிறார், இப்படி ஒரு அவல நிலை நம்ம நாட்டுக்கு எவ்வளவு பெரிய இழுக்கு அப்படின்னு கேள்வி கேட்கிறார். உண்மையா பொய்யா? இந்தியாங்கிற தேசம் இஸ்லாமியர்களுக்கு என்ன கொடுக்க விரும்புது அல்லது இஸ்லாமியர்கள்ட்ட என்ன சொல்ல விரும்புது அப்படிங்கிற கேள்விக்கு எனக்கு பதில் தெரியல. சிஏ சிஏஏவை எதிர்த்து இன்னைக்கும் நிறைய இஸ்லாமிய அமைப்புகள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொண்டு வரப்பட்ட இந்த சட்டம் இன்னைக்கு அமல்படுத்துறாங்க. அதுவும் என்ன நோக்கத்தில் எதுக்காக அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் அத்தனை பேரோட எதிர்ப்பையும் மீறி அமல்படுத்துறாங்கன்னா அதுக்கு என்ன பதிலுங்கிறத நீங்க சொல்லுங்க.